Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை ஏற்படுத்தி அப்பா உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமரும்படியான இந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா அப்பா, இந்த ஜெப வேளையில நாங்கள் தகுதியாய் ஜெபிக்கும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. குற்றங்களை மன்னித்து, குறைகளை தள்ளி, பாவங்களை எல்லாம் கழுவி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. பாடுகிற பாட்டு, வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், இருதயத்தின் தியானம், வாயின் வார்த்தைகள், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபத்தில பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் தேவரீருடைய கண்களுக்கு பரிசுத்தமாய் விளங்க தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்னத்திலே எங்களை நிறைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்துக்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் அப்பா எங்களை நிறைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்ததுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் காணப்பட்டிருந்த பிரசன்னத்தினாலே அப்பா நீர் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மை என தேவரீர் திரும்புகிற பக்கமெல்லாம் எங்களுக்கு நன்மைகளாய் கட்டளையிட்டு இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எஸ் மைட்டி லார்ட், நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை நிறைத்து விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், நன்றி அப்பா, நன்றி அப்பா. அதனாலே வானங்களோடு நாங்கள் சேர்ந்து மகிழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே. புகழோடு உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. ஏனெனில் எங்களுக்கு ஆறுதல் செய்திருக்கிறீங்க. எஸ், எங்களுக்கு ஆண்டவரே இரக்கம் காட்டுகிறீங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் அளிக்கிறார். சிறுமைப்பட்ட தம் மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறார். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. கைவிட்டாரே மறந்தாரே என்று நான் சொல்லவே மாட்டேன். கைவிட்டாரே மறந்தாரே என்று நான் சொல்லவே மாட்டேன். பால் குடிக்கும் பாலகனை தாய் மறப்பாளோ, மறந்து போவாளோ? கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காதிருப்பாளோ, இறங்காதிருப்பாரோ? தாய் மறந்தாலோ நீர் மறக்கவே மாட்டீரும், உள்ளங்கையில் பொறித்துள்ளீர். தாய் மறந்தாலும் தகப்பன் என்னை மறக்கவே மாட்டீர். உள்ளங்கையிலே என்னை நீர் பொறித்து வைத்துள்ளீர். ஆமென் ஆண்டவரே. வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகோடு ஆமென், மண்ணுலகோடு துதித்து புகழ் பாடுகிறோம். சர்வ வல்லவர் எங்களுக்கு, ஆமென் ஆண்டவரே, சர்வ வல்லவர் எங்களுக்கு ஆறுதல் தருகிறீர். சிறுமைப்பட்ட எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறீர். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள். ஆமென் ஆண்டவரே. யார் கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடவே மாட்டீங்க ஆண்டவரே. யார் எங்களை மறந்தாலும் நீர் எங்களை மறக்கிறதில்லை ஆண்டவரே. பால் குடிக்கிற குழந்தையை தாய் மறந்தாலும் ஆண்டவரே, ஓ நீர் எங்களை மறக்கிறதில்லை ஆண்டவரே. கர்ப்பத்தின் பிள்ளைக்கு அவர்கள் இறங்காதிருந்தாலும் ஆண்டவரே, நீர் இறங்குகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு எப்பொழுதும் நன்மைகளை செய்கிற தேவனாய், நீர் எப்பொழுதும் எங்களுக்கு நன்மைகளை செய்கிற தேவனாய். ஆமென் ஆண்டவரே. Yes Lord.
கைவிட்டாரே மறந்தாரே என்று நான் சொல்லவே மாட்டேன். பால் குடிக்கும் பாலகனை தாய் மறந்தாலும் மறந்து போனாலும் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காதிருந்தாலும் இறங்காதிருந்தாலும் தாய் மறந்தாலும் நீர் என்னை மறக்கவே மாட்டீர். உள்ளங்கையில் பொறிந்துள்ளீர். தாய் மறந்தாலும் நீர் மறக்கவே மாட்டீர். உள்ளங்கையில் பொறிந்துள்ளீர். வானங்களே மகிழ்ந்து பாடுகிறோம், மண்ணுலகோ துதித்து புகழ் பாடுகிறோம். ஆமென் ஆண்டவரே, எங்களுக்கு நன்மைகள் நன்மைகள் நன்மைகளை மாத்திரம் செய்து வந்திருக்கிறீங்கப்பா. நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. A reading from the book of Prophet Jeremiah, chapter 26, verses 18 and 19. Micah of Moresheth, who prophesied during the days of King Hezekiah of Judah, said to all the people of Judah, Thus says the Lord of hosts, Zion shall be plowed as a field, Jerusalem shall become a heap of ruins, and the mountains of the house a wooded height. Did King Hezekiah of Judah and all Judah actually put him to death? Did he not fear the Lord and entreat the favor of the Lord? And did not the Lord change his mind about the disaster that he has pronounced against them? But we are about to bring a great disaster on ourselves. யூதாவின் அரசரான எசேக்கியாவின் காலத்தில் மொரசேத்தை சார்ந்த மீகா இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருந்தார். அவர் யூத மக்கள் எல்லாரையும் நோக்கி, படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே, வயல்வெளி போல சீயோன் உழப்படும், எருசலேம் பாழடைந்து மண்மேடாகும், கோவில் உள்ள மலையோ அடர்ந்த காடாகும் என்று சொன்னார். இதற்காக யூதாவின் அரசனான எசேக்கியாவும் யூதா நாடு முழுவதும் அவரை கொன்று போட்டார்களா? எசேக்கியா ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய உதவியை கெஞ்சி மன்றாடவில்லையா? இதனால் ஆண்டவர் அவர்களுக்கு அறிவித்திருந்த தண்டனை குறித்து தம் மனத்தை மாற்றிக்கொள்ளவில்லையா?
நாமோ நமக்கே பெரும் தீங்கை விளைவித்து கொள்ளப் போகிறோம். Yes, Lord God, this morning we commit ourselves when the prophets speak to us. And these days only pastors and priests are around. And therefore, Lord, help us to listen to them, to hear your sound if we are not able to read the scripture and understand your will and call. But God, help us to change our heart and mind, inclining towards your rules and regulations and statutes, that we become a useful instrument, proclaiming your peace and joy to the whole world through our life and through our daily actions. Lord God, we completely surrender ourselves unto thy mighty hand. Take complete control, Lord, because you are a God who changes your mind towards a disaster that's been planned against somebody because of the repentance. Therefore, Lord, make us a worthy instrument in thy mighty hand. Make us just like you, Lord. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. Yes, mighty Master, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, இறைவாக்கினருடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் மனம் திரும்பினது போல ஆண்டவரே, நாங்களும் மனம் திரும்புகிறதற்கான வாய்ப்பை தேவரீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. நாங்கள் மனமாற தேவரீர் கிருபை பண்ணுங்க ஆண்டவர். உம்முடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே, தேவரீர் எங்களுக்கு தருகிற எல்லா எச்சரிப்புகளையும் கவனமாய் கேட்டு அதன்படி ஆண்டவர் எங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. வணங்கா கழுத்துள்ள பகுதிகள், திமிர் பிடித்த இடங்கள், அடங்கா பிடாரித்தனங்களை எல்லாம் ஆண்டவரே தேவரீர் மாற்றி போடுவீராக. எங்களை உம்முடைய நல்ல கருவிகளாய் பயன்படுத்துங்க, உமக்கு பிரியமானவர்களாய் நடத்துங்க. உன்னதத்தின் பாதையில நடந்து உமக்கு பிரியமானவர்களாய் உம்மை போல மாற தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராகப்பா. உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புவிடுகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, இந்த நாளில் நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே எங்களுக்குள்ளே மனம் மாறுகிற ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடந்து ஆண்டவரே உமக்குரிய திருக்குலமாய் நாங்கள் அறியப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. பெற்றோரையும் உடன் பிறந்தாரையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உமக்கு பிரியமான வழியில் எங்களை நடத்துங்க. உமக்கு உகந்த பாதையில் எங்களை நடத்துங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமானவர்களாய் நீர் நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், படிக்கிற வகுப்பறை, படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாயிருக்கிறவர்கள், கூட படிக்கிற பிள்ளைகள் எல்லோரையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சகலரும் தேவரீருக்கு பயந்து நடக்கிற ஞானத்தை அப்பா நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை அப்படி வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா. பெற்றோரோடு பிறந்தவர்கள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததியார், உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக அப்பா. உன்னதத்தின் ஆவியினாலே நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ கிருபை கூட இருந்து ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சத்தத்தை கேட்டு நடக்கிற பிள்ளைகளாய் தேவரீர் உருமாற்றி விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தங்கியிருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகையாளர்கள், குடும்பங்கள், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளா தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தேவரீர் அப்படி எங்களை வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ராஜா, இந்த வேளையிலுமாய் ஆண்டவரே, எஸ், தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுக்கிறதுனால நன்றி. சபையை வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை, பக்த சபைகளை உம்மை காண ஆராதிக்க தேடி ஓடி நாடி வருகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவர். உம்முடைய திருவுருப்பத்தின்படி நடக்க கிருபை பண்ணுங்க. உம்முடைய சத்தத்தை கேட்டு வாழுகிற கிருபையை தருவீராக ஆண்டவரே. குருக்களை, கன்னியர்களை, மேய்ப்பர்களை, மூப்பர்களை, சுவிசேஷகர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. எஸ் லார்ட், தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. உமக்கு பிரியமான பாதையிலே ஒவ்வொருவரையும் நடத்தி தேவரீருக்கு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ அப்பா நீங்க கிருபை செய்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக. உன்னதத்தின் ஆவியினாலே உம்முடைய பலத்தினாலே அவர்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு வைராக்கியமாய் நிற்கிற கூட்டமாய் தேவரீர் எங்களை எழுப்புகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள், ஜெபிக்க முடியாதவர்கள், தவறுகிறவர்கள், பின்மாற்றத்தில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காலை வேளையில் ஆண்டவரை பின்மாறி பொழிந்து ஆண்டவரை அவருடைய வாழ்வை மீண்டும் ஆவிக்குரியதிலே செழிப்பாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை.
பட்டினியா இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உபவாசம் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிர்வாணத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கடன்களிலும் சிக்கல்களிலும் மாட்டிக்கொண்டு தவிக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக. கைவிடப்பட்டவரை தேவரீர் தாங்குவீராக. அனாதைகளை தாங்குவீராக. எஸ் லார்ட், முதியோரை தாங்குவீராக ஆண்டவரே. சுகவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவரீர் ஆறுதலா இருந்து சுகத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், தவறி போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் வல்லமையாய் இழுத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய உன்னதத்தின் ஆவி இறங்கி ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆத்துமாக்கள் தவறி போகாமல் தேவரீர் வேலி அடைத்து காக்கிறதுனால நன்றி. அநியாயமாய் அடைபட்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. சிறைச்சாலையோ நீதிமன்றங்களோ காவல் மன்றங்களோ, எஸ் லார்ட், தேவரீர் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. தேவரீர் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. தேவரீர் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். எஸ் லார்ட், இந்த நாளை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சபத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், இந்த நாள் முழுவதும் நாங்கள் ரம்யத்தோடு காண ராத்திரியில் நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மையை தந்துவிட்டதுனால அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு தந்து தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்மை, நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி. துதியெல்லாம் ஒருவருக்கு செலுத்துகிறோம் அப்பா. வல்லமையுடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.